Guru Sukran life astrology.
உலகத்துல நமக்கு தெரியாத விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு. ஆன்மீகம், jodhidam, ஆலயம், வாழ்வியல், இதுல இருந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாமா?
gurusukran பார்வையாளர்களுக்கு எனது அன்பு வணக்கங்கள். நமது அன்றாட வாழ்வியலில் பல பழக்க வழக்கங்களை தொன்று தொட்டு வருவதை நாம் விட்டு கொண்டு வருகிறோம். அவைகளை விடக்கூடாது என்பதற்காக நான் இப்பொழுது கூற வந்திருக்கிறேன். முதலில் தூங்கும் பழக்கம். விடியலில் எழுந்து சீக்கிரம் தூங்க வேண்டியது நமது பழக்கம். இல்லையேல் உடல் ஆரோக்கியம் மிகவும் கெட்டுவிடும். அதே போல தூங்கும் பொழுது வலதுபுறமாக நாம் திரும்பி படுத்து தூங்கும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டால் ஹிருதயம் நன்றாக வேலை செய்யும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். பின்பு காலை எழுந்தவுடன் நமது இரு கைகளையும் விரித்து வைத்து பார்த்துவிட்டு நிதானமாக கால்களை சிறிது வார்ம் அப் செய்துவிட்டு பின்னர் தரையில் பதித்து நடக்க வேண்டும். எதற்காக கையை பார்க்க வேண்டும் என்றால் அதில் பல தெய்வங்கள் இருப்பதாக கூறுகிறார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரையில் நாம் செய்யும் எந்த காரியத்துக்கும் நம் இரு கைகளும் கருவியாயிருந்து உதவுகிறது. எனவே எழுந்தவுடன் நம் கைகளை நன்றியுடன் பார்த்து இன்று நாம் செய்யக்கூடிய காரியங்களுக்கு அவை எவ்வளவு உதவப் போகின்றது என்பதை நினைத்து கொண்டு பார்த்து எழுவது மிகவும் நல்லது. அதேபோல் எழுந்தவுடன் வாசல் தெளித்து கோலம் போட வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் எல்லாம் பிளாட் சிஸ்டம் ஆகிவிட்டது. யாரும் அந்த வேலையை செய்வதில்லை. ஆனால் சில பேர் செய்கிறார்கள். செய்பவர்களை நான் குற்றம் சொல்லவில்லை. ஆனால் வாசல் தெளித்து கோலம் போடுவதால் என்ன நல்லது? ஒரு பெண் குனிந்து அந்த வாசலை பெருக்குகிறாள். அப்பொழுது அவளுடைய வயிறு, இடுப்பு போன்ற பகுதிகள் சுருங்கி விரிந்து பல எக்ஸசைஸ் போன்ற வேலைகளை செய்கிறது. இது எதற்கு நல்லது? அவளுடைய கர்ப்பப்பை மிகவும் நல்ல பலமாக இருக்கிறதுக்கு உதவுகிறது. குழந்தைகள் பிறப்பது இன்று மிகவும் கடினமான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏன்? அனைவரும் குனிவதில்லை, நிமிர்வதில்லை, எந்த வேலையும் செய்வதில்லை. வேலையோ கம்ப்யூட்டர் கிட்டே உட்கார்ந்து தட்டும் வேலையாக போயிட்டது. வீட்டில் கிரைண்டர், மிக்சி போன்ற பல உபகரணங்கள் வந்துவிட்டன. அப்பொழுது எந்த பெண்ணாலேயும் குனிந்து நிமிர முடியவில்லை. எனவே குனிந்து நிமிர்ந்து செய்யும் பொழுது நமது கர்ப்பப்பை மிகவும் பலமடைகிறது, நமக்கு மலட்டுத்தன்மையும் நீங்குகிறது. எனவே அனைவரும் வாசல் தெளித்து கோலம் போடும் வழக்கத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். இது போல பல நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் எங்களது gurusukran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்களது gurusukran ஃபேஸ்புக்கை லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் மகனின் திருமணம் தள்ளிக்கொண்டே போகிறது என்ற கவலையா?
கவலையை விடுங்க, குரு சுக்கிரனுக்கு உடனே கால் பண்ணுங்க. அங்க இருக்கிற 15 வருட அனுபவமிக்க பிரபல ஜோதிடர்கள் உங்களோட ஜாதகத்தை டிகிரி சுத்தமா கணிச்சு உங்களோட நேரம், ஜாதக பலன்கள், உங்க பிரச்சனை தீர பரிகாரங்கள்னு எல்லாத்தையும் விளக்கமா போன்லயே சொல்லுவாங்க. உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் உடனே குரு சுக்கிரனுக்கு கால் பண்ணுங்க.
Guru Sukran life astrology.